வணக்கம் சொந்தங்களே, மீண்டும் ஒரு தொகுப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றேன். தற்போது பேசு பொருளாக அல்லது மக்கள் மத்தியிலே பேசப்பட்டு வருபவராக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் இருந்து வருகிறார். அதற்கு சான்றாக அண்மையிலே கிளிநொச்சி மாவட்டத்திலே இடம்பெற்ற மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு சான்றாக இருக்கிறது.
As you are very well aware, the court cases are taking up to 10 years to 15, 20, maybe 50 years. So, mentioned in the court cases, it's not nice to keep the land which is private. So, you can give the land to the GA.
But we don't know who is the owner of the land.
Yeah, you can give the land to the GA, whereas when he founds the owner, proper owner, he can release. But telling the reason that there are no proper landowners and there are no kind of court cases which is not finished, therefore we are occupying the land is not nice, in my opinion. Thank you.
இதுல வந்து அந்த இடத்துக்கு போன நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்ன செய்திருக்கிறார்கள், நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் என்ன செய்திருக்கிறார் என்ற விஷயத்தை நான் சொல்ல வேண்டிய தேவையில்லை. அந்த இடத்துல நடந்த சம்பவங்களை உங்களுக்கு கோடிட்டு காட்டுகிறது.
விசேடமாக நீங்க ஒரு குழு என்றாலும் அரசாங்கம் இது நியமிச்சிருந்தாலும் இது விரைவாக இதுக்கு நடவடிக்கை நாங்கள் எடுக்கத்தானே வேணும்.
உண்மையிலே இதற்கு சரியா ஒரு சின்ன குழு ஒன்றை நியமித்து அந்த குழுவினுடைய அறிக்கையை நாங்க ஒரு 2 வாரத்தில் எடுத்துக்கொண்டு என்ன
நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் தொடர்பாக பல விமர்சனங்கள் வந்தாலும், ஆனால் அதனையும் தாண்டி தன்னுடைய மக்கள் சேவையை ஒரு மகத்தான சேவையாக எடுத்துக்கொண்டு அந்த இடத்திலே நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் செயற்பட்ட விதத்தை வந்து நிச்சயமாக பலர் இன்று பாராட்டுகிறார்கள், பலர் விமர்சனம் செய்திருக்கிறார்கள். பல அரசியல்வாதிகள் கேலிக்கிடமாக அல்லது நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்களை மிக மோசமாக விமர்சித்து வருகிறார்கள்.
என்கிட்ட மக்களுடைய போராட்டம், மக்களுடைய கவனஈர்ப்பு நடவடிக்கைகள் தொடர்ந்து எடுக்கப்படுமாக இருந்தால் மக்களுடைய எதிர்ப்பின் காரணமாக அந்த இதுகள் தற்காலிகமாக நிறுத்தப்படலாம் அல்லது ரத்து செய்யப்படலாம். சரியா?
நீங்க ஒரு குழுவை
ஒன்று அதனால வேண்டி அது ஒன்று. ஏன்னு கேட்டா அப்புறம் நமக்கு எல்லாருக்கும் தெரியும், நமக்கு எல்லாருக்கும் நமக்கு ஒரு சட்டம் ஒன்று இருக்குதானே, என்ன நீதி ஒழுங்குமுறை ஒன்று இருக்குது, அதுகளை நாங்கள் உடைச்சு கொண்டு எல்லாத்தையும் மீறி கொண்டு போக ஒன்று. இரண்டாவது, நமக்கு எல்லாருக்கும் தெரியும் கிளிநொச்சி மாவட்டத்தில் அபரிமிதமான பார்கள் இருக்குது. அப்ப அது சம்பந்தமாக அதுக்கு அரசியல்வாதிகள் பின்புலம் இருக்கின்றார்களே என்பது அண்மையில நான் வெளியில வரும்.
மக்களுடைய சேவைதான் ஒரு உன்னதமான சேவை, மக்களுக்காக தொடர்ச்சியாக நான் செயலாற்றுவேன், செயற்படுவேன் என்கின்ற விஷயத்தை நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் இன்று நேற்றல்ல, தேர்தல் காலத்தின் போதே அவர் இந்த விஷயத்தை தெரியப்படுத்துகின்றார். அதன் ஊடாக அவருடைய அண்மை கால செயற்பாடும் அப்படி இருக்கிறது, மக்களுக்காக இருக்கிறது அல்லது மக்களுடைய நலன் சார்ந்து இருக்கிறது, மக்கள் எங்க வஞ்சிக்கப்படுகிறார்களோ அந்த இடத்துல நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் மக்களுக்காக குரல் எழுப்புகின்ற அந்த சம்பவத்தை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. பொதுவாக இந்த மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களிலும் அதே போன்று நாடாளுமன்றத்திலும் அவருடைய குரலை கேட்கக்கூடியதாக இருந்திருக்கிறது.
உண்மையா என்னென்றால் நாங்கள் இந்த பார் பெர்மிட் என்றது ஒரு அரசியலாகவே மாத்திட்டோம்.
நடவடிக்கை எடுக்கணும்.
ஒரு ஆளை சுடுறதுக்கும் அந்த பார் பெர்மிட்டை தான் பாய்க்கிறோம், சுட்டா காப்பாற்றுறதுக்கு தான் பாய்க்கிறோம்.
பாவிக்கிறோம்.
உண்மையாவே நாங்கள் இது பாராளுமன்றத்தில் கதைச்சு அடுத்த முறை நாங்கள் அந்த ரெக்கமெண்டேஷன் பண்ணி இதை எடுத்துருவோம்.
இல்ல அர்ஜுனா, அர்ஜுனா
லிஸ்ட் எடுத்தாலே கணக்கு பிரச்சனை தீரும்.
எடுத்தா சொல்லி.
இல்ல அர்ஜுனா, நம்ம நாங்க சொல்ல வந்து என்ன கேட்டா அது இல்லை.
எஸ் எஸ்.
කසිප්පු ටිකයි මේවා ටික නවත්වීම සඳහා මොනවා හරි ක්‍රියාමාර්ග ගන්නවද ඔයගොල්ලෝ?
இன்றைக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், நாடாளுமன்றத்தில் இதுவரை காலம் பல தமிழ் அரசியல்வாதிகள் உரையாற்றி இருந்தாலும் அதனையும் தாண்டி நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் பல விஷயங்களை சொல்லி இருக்கிறார். இன்றைக்கு அதற்காக வேறு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பேசவில்லை, கதைக்கவில்லை என்றெல்லாம் இருக்கலாம். அப்படி இல்லை, பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தமிழ் மக்களுக்காக அல்லது தமிழ் மக்களுடைய உரிமை சார்ந்து பேசியிருக்கிறார்கள். தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பலர் கூறியிருக்கிறார். அதே போன்று தற்போது இருக்கின்ற இலங்கை தமிழரசு கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் என்று பலர் இந்த விஷயங்களை மிக தெளிவாக நாடாளுமன்றத்திலே மக்களுடைய நலன் சார்ந்து அல்லது இந்த இனத்தினுடைய விடுதலை சார்ந்து பல விஷயங்களை சொல்லி இருக்கிறார்கள். ஆனால் இந்த அளவு நாடாளுமன்றத்திலே குரல் எழுப்பிய இந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தமிழ் மக்கள் நலன் சார்ந்து அல்லது தமிழ் மக்களுடைய விடுதலை சார்ந்து எப்படியான உள ரீதியான மனநிலையுடன் இருக்கிறார்கள் என்ற விஷயத்தை நிச்சயமாக சிந்தித்து பார்க்க வேண்டியவர்களாக ஒவ்வொரு தமிழர்களும் மாற்றப்பட்டிருக்கிறார்கள். ஏன் சொன்னால் கடந்த கால செயற்பாடுகள், தேர்தல் காலங்களில் அவர்களுடைய செயற்பாடுகள், அதே போன்று இந்த தமிழ் தேசிய கட்சிகளுடைய பிரிவுகள் அல்லது பிளவுகள் வந்து இன்றைக்கு மக்கள் மத்தியில ஒரு கொதியிலேயே ஏற்படுத்தி இருக்கிறது. அதே நேரத்தில் சரியாக மக்களுடைய லட்சியம் நோக்கி, தமிழ் மக்களுடைய அரசியல் அபிலாசை நோக்கி பயணிக்கின்ற அரசியல்வாதிகளாக இருப்பார்களாக இருந்தால் அவர்கள் எல்லோரும் ஒருமித்த பாதையிலே அல்லது ஒரு குடையின் கீழ் நிச்சயமாக அணி திரள்வார்கள் என்பது உண்மையான விஷயமாக இருந்தது. ஆனால் அதனையும் தாண்டி இன்றைக்கு பல கட்சிகள் பிளவுற்று இன்றைக்கு ஒவ்வொருத்தரும் தனித்தனி வழியிலே பிரிந்து சென்றிருக்கிறார்கள். இன்றைக்கு அதற்கு சாட்சியாக தேர்தல் காலங்களிலே நடந்த சம்பவங்கள் மக்களுக்கு வெளிப்படையாக அந்த விஷயத்தை வந்து தெளிவுபடுத்தி இருக்கிறது. சரி, எது எப்படி என்றாலும் இன்றைக்கு தமிழ் மக்களுடைய விடுதலை சார்ந்து பேசக்கூடிய எத்தனை நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உண்மையாக அல்லது தமிழ் தேசியத்தை நேசிப்பதற்காக இருக்கிறார்கள் என்கின்ற இந்த கேள்வி தமிழ் மக்கள் மத்தியிலே எழுந்திருக்கிறது. அதே நேரத்தில் தான் தற்போது புலம்பெயர் அமைப்புகள் அல்லது புலம்பெயர் மக்கள், அதுக்காக எல்லாரும் என்று நான் சொல்ல வரையில, பல செய்திகளை அல்லது அவர்களுடைய நேர்காணல்களை அல்லது சமூக வலைத்தளங்கள் ஊடாக அவர்கள் வெளியிட்டு கருத்துக்களை பார்க்கல நிச்சயமாக அர்ச்சுனா அவர்களுக்கு சார்பானவர்களும் இருக்கிறார்கள், அவருக்கு எதிரானவர்களும் இருக்கிறார்கள். அது தளத்திலும் இருக்கிறது, புலத்திலும் இருக்கிறது. அதே போன்றுதான் இப்படி அரசியல் என்றால் சொல்வார்கள், ஒரு சாக்கடை என்றும் சொல்லுவேன். இப்படி பலவிதமான கருத்துக்களும் இருக்கிறது. அதுக்காக வேண்டி நான் முற்று முழுதான சாக்கடை என்று நான் சொல்ல வரையில இப்படியான கருத்துக்கள் இருக்கிற இந்த விஷயத்தை தான் நான் சொல்லுவார். சரி, இதுல என்னன்னு சொல்லி சொன்னால் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் எதிர்காலத்தில் எப்படி செயற்பட போறார்? இன்றைக்கு வந்து துடிப்புடன் செயற்பட்டுக் கொண்டிருக்கிறார். அதாவது இரண்டு, அதற்கு உதாரணமாக கிளிநொச்சி மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டமும் யாழ் மாவட்டத்தில் இடம்பெற்ற அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டமும் சான்றாக அமைந்திருக்கிறது அல்லது இருந்திருக்கிறது.
දැන් අපි චුට්ටක් අහමු, අපි එක්සයිස් ඩිපාර්ට්මන්ට් එකේ ඉන්න නිලධාරීන් චුට්ටක් අහමු, අපි තාවකාලිකව මේක නවතන එක එයාට මොකරි නීති විදියට මොකරි අවුලක් තියෙනවද කියලා. තාවකාලික දැන් එක්සයිස් ඩිපාර්ට්මන්ට් එකේ ඔෆිසර් කෙනෙක් ඉන්නවානේ. ඔයාට ඔයගොල්ලන්ට තමිල නේද? නෑ සිංහලනේ. එතකොට ඔයගොල්ලන්ට අපි දැන් ඩිසයිඩ් කරා මෙච්චර වෙලා කතා කරා දැන් අලුත් බාර් පර්මිට් දීලා තියෙනවා 16ක්. එතකොට අපි ගෞරව මේ හොනරබල් MP Sridharan suggest කරා මේක තාවකාලිකව අපි නවත්තනවා කියලා. තාවකාලික මේ 16ම නවතලා ඒකේ අපි දැන් ඩිස්ට්‍රික්ට් කෝඩිනේටිං කොමිටි මීටින් ඩිසිෂන් විදිහට මේක අරගෙන මේක නවත්තලා ඒකට නීති ක්‍රමයෙන් මේගොල්ලෝ ගිහිල්ලා සුප්‍රීම කෝට් එකේ හරි කෝට් ඔෆ් අපීල් එකේ රිට් එකක් ගන්නවා නම් ඒක අපි මූණ දෙමු කියලා අපි ඉල්ලීමක් කරනවා. නැත්තම් වෙන්නේ දැන් ඊයේ රෑත් ඇක්සිඩන්ට් එකක් වෙලා මම දැක්කා Facebook එකේ අවුරුදු දෙක බබෙක් කෙනෙක් මරලා තියෙනවා. එතකොට මේක දිගින් දිගටම මේක කතා වෙනවා. දැන් පොලිටිකල් ටෝක් එකක් ADCC meeting කියන්නේ මේක නිකන් අපි වැඩක් වෙන්නේ නැති මේකක් වෙනවා. ඒ නිසා අපි ඩිසිෂන් විදිහට මේක අරගමු. අරගත්තට පස්සේ සුප්‍රීම කෝට් එකට යනවා නම් කෝට් ඔෆ් අපීල් යනවා නම් අපි මොනවද
ඒකට ඔබතුමාගේ අදහස මොකද්ද?
எதிர்காலத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் தொடர்ச்சியாக இந்த வேகம் விவேகம் அல்லது இந்த துடிப்புடன் செயற்பட போகிறார்களா அல்லது அவருடைய செயற்பாடுகளிலே மாற்றம் ஏற்பட போகிறதா என்ற விஷயத்தை வந்து நிச்சயமாக பொறுத்திருந்தால் பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. நல்ல சொந்தங்களை மீண்டும் ஒரு தொகுப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.